இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்மாவும் மகனும் சேர்ந்து செய்து வந்த அசிங்கத்தை காதலி அம்பலப்படுத்தியிருக்கிறார். தன்னை நம்பி வந்த காதலியை ஏமாற்றி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த முயன்ற வாலிபரை தக்க சமயத்தில் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்திருப்பது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது கல்பாக்கம் அருகில் இருக்கக்கூடிய புதுப்பட்டினம் என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பெண் ஒருவர் சென்ற மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் திடீரென காணவில்லை. இதனால் அவருடைய பெற்றோர் அருகில் இருக்கக்கூடிய பகுதியைச் சேர்ந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இதனையடுத்து காணாமல் போன மாணவியின் பெற்றோர் கொடுத்த புகாரை வாங்கி கொண்ட காவல்துறையினர் மாணவியை கண்டுபிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். காவல்துறையினர் மேற்கொண்ட இந்த விசாரணையின் போது அருகிலுள்ள ஆர்எம்ஐ நகர் பகுதியைச் சேர்ந்தவரான ஓட்டுநராக பணிபுரியக்கூடிய கணேஷ் என்கின்ற நபர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக காவல்துறையினர் சந்தேகத்துக்குரிய அவரிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையின் போது காவல்துறையினரே எதிர்பார்க்காத பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியானது. அந்த விசாரணையில் தெரிய வந்தது என்னவென்றால், ஓட்டுநர் கணேஷ் என்பவரும் அந்த மாணவியும் கடந்த சில வருடங்களாகவே காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலைமையில்தான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அந்த மாணவிக்கு ஆசை காட்டி அந்த சிறுமியை சென்னைக்கு இந்த கணேஷ் அழைத்து சென்றுள்ளார். இதனை அடுத்து அங்கிருந்து குஜராத் மாநிலத்துக்கு சென்ற அவர்கள் இரண்டு பேரும் அங்கே திருமணமும் செய்திருக்கிறார்கள். கணேஷின் தாயாரான காசினி என்பவர் தனியார் டிராவல்ஸ் ஏஜென்சி வைத்து நடத்தி வந்திருக்கிறார். மேலும் இவர் நடத்தி வரும் தன்னுடைய இந்த டிராவல்ஸ் ஏஜென்சி மூலமாக தமிழ்நாட்டு பெண்களை குஜராத், ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இயங்கி வரும் பாலியல் ஏஜென்ட்டுகளுக்கு சப்ளை செய்து வந்துள்ளார். இந்த விசாரணையின் மூலம் சிறுமி இருக்கும் இடத்தை அறிந்து கொண்ட காவல்துறையினர் தீவிரமாக செயல்பட்டு சிறுமியை மீட்டெடுத்தனர். இதனையடுத்து பெண்களுக்கு எதிராக வன்கொடுமையில் ஈடுபட்ட கணேசை காவல்துறையினர் போக்சோ சட்டத்தில் கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட கணேசின் தாயாரான சுஹாசினியையும் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். அம்மாவும் மகனும் சேர்ந்து செய்த இந்த அசிங்கமான செயலானது கல்பாக்கம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.